கண்ணுக்கு எதிர்க்க வெளியில் பல விஷயங்கள் இருக்குது, அப்படின்னா நான் வெளியே தேடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் முதல்ல வர ஆரம்பிச்சது எல்லாருக்கும். வெளியில் ஒரு விஷயம் தான் வெளியில் தானே தேடணும், கடவுள் வெளியே இருக்காரு. கடவுள் எங்கன்னா எல்லாம் மேலே பார்ப்பாங்க, யாரும் ஒன்று கடவுள் எங்கன்னா உள்ளே பார்க்க மாட்டாங்க. தியானம் பண்ணுறவனுக்கு தெரியும். வெளியில் பார்க்கணுன்ற ஒரு முதல் லெவல் அவேர்னஸ் வர ஆரம்பிச்சது. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா வழிபாடுகள், பூஜைகள், எனக்கு பிடித்த ஒரு ஒரு ஸ்தூல சரீரம் கொண்ட கடவுளாக நான் பார்க்கிறது, இதையெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் இருக்குன்றது மெதுவாக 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 இது புரியத்துக்கே அவனுக்கு ஒரு 40, 50, 60,000 வருஷம் ஆகிட்டு தான் சொல்லுவாங்க. ஆனால் இதுலேயும் எங்களுடைய குருநாதர் ஒரு இடத்துல என்ன சொல்றாருன்னா, இப்போ எந்த சிஸ்டம் ஹார்ட்ஃபுல்னஸ்ன்னு இப்போ நம்ம கொண்டு எல்லார்ட்டையும் பேசிட்டு இருக்கோமோ, இது தசரத மகாராஜா ராமருடைய அப்பாவுடைய 72 தலைமுறைக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் இருந்தது. இப்போ நம்மளுடைய சிஸ்டம்லேயே ஒரு யூனிக்கான விஷயம் சொல்லி பார்த்தீங்கன்னா பிராணாகுதின்னு சொல்லி சொல்லுவோம். யோகிக் எனர்ஜி, கடவுளினுடைய உண்மையான சக்தியை உள்வாங்கி குருநாதரின் இதயத்திலிருந்து வரக்கூடிய ஒரு யோகிக் எனர்ஜி. அப்போ யோகிக் எனர்ஜினா என்னன்னு ஒரு கேள்வி வரும்போது ஒரு சின்ன டைவர்ஷன் பார்த்தீங்கன்னா, அது ஒரு கேட்டலிஸ்ட் மாதிரி. நீங்கள் எப்படி அமிலங்கள் மற்ற விஷயங்கள் அந்த மாதிரி தாமிரங்கள்லாம் வச்சு மருந்து பண்ணுறீங்களோ, இது வந்து நீங்கள் கோலுக்கு போய் போகும்போது அப்படி கொஞ்சம் வேகமாக தள்ளி விடுற மாதிரின்னு வச்சுக்கோங்க. கொஞ்சம் இல்லை, ரொம்ப வேகமாக, ஆனால் சேஃபாக தள்ளுறது மட்டும் இல்லாமல் உங்களை சுற்றி ஒரு அது ஒரு அப்படியே ஒரு பால் மாதிரி எடுத்துகிட்டு அதை எடுத்துகிட்டு போகிற மாதிரி உருவப்படுத்தி பார்த்து. இப்போ எங்கள் வெளியில் இன்னொரு இடத்துக்கு வரோம். இப்போ வெளியில் தேடக்கூடிய, அதனால தான் தமிழில் புத்திசாலித்தனமாக பார்த்தீங்கன்னா கடவுள்னு சொல்லி வச்சாங்க. எல்லாவற்றையும் கடந்து உள்ளே சென்றும் கண்டுபிடிக்க முடியும். அதனால தான் இன்னொரு இடத்துல சொல்லுவாங்க, தோளில் போட்டுட்டு ஆட்டை ஊர் ஃபுல்லாக தேடுற மாதிரி, இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்ற ஞான தங்கமேன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ மெதுவாக வெவ்வேறு டைம் ஃப்ரேமில் இது கண்டுபிடிச்சிருக்காங்க. எல்லா இடத்துலையும் கடவுள் இருக்காருன்னா எங்கிட்டையும் இருக்காரு. இதை அழகாக ஒரு புரியிற மாதிரி தான் பழனியில் நடந்த கதையை சொல்லுவாங்க. ஒரு மாம்பழத்தை கொடுக்கணுன்றாரு சிவன், இவங்க ரெண்டு பேரையும் கூப்பிடுறாரு. யார் உலகத்தை வேகமாக சுற்றிட்டு வருவாங்க அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட்டுன்னு சொல்லி சொல்கிறாரு. பிள்ளையார் வந்து என்னோட அப்பா அம்மா தான் என்னோட கடவுள், அவங்க தான் என்னோட உலகம் சொல்லி அவங்கள ஒரே 3 தடவை சுற்றி வந்து பழத்தை வாங்கிட்டு போயிடுறாரு. முருகன் பாவம் கஷ்டப்பட்டு போறாரு. எங்கே போனாலும் அவர் போகிறதுக்கு முன்னாடி விநாயகர் அவங்க வந்துட்டு போகிற மாதிரி ஒரு பிம்பம் அங்கே வர மாதிரி நம்ம படிச்சிருக்கோம். திருவிளையாடல் படத்துல எல்லா இடத்துலையும் வந்துருக்கு. இதை பார்க்கும் பொழுது தான் ஞானிகள் இந்த மாதிரி விஷயங்கள் ஏன் சொல்கிறாங்கன்னா, எல்லா இடத்துலையும் தேடவே வேணாம், அவரோட உயிரம்சம் தானே நீ அப்படின்னா அவனோட இதயத்தில் தேடு. நார்மலாக இயற்கைக்கும் டைமுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. டைமோட கான்செப்டே படிச்சீங்கன்னா there has to be an observer and there has to be something which is அப்சர்வ்டுன்னு சொல்லுவாங்க. பார்ப்பவன் ஒருத்தன் இருக்கணும், பார்க்கப்படக்கூடிய ஒரு விஷயம் இருக்கணும். அப்போ தான் அந்த கேப்பு தான் மெஷர்மெண்ட் ஆஃப் டைம்ன்ற மாதிரி வரும். கடவுள் இதெல்லாம் தாண்டி விஷயன்றதுனால அவங்களுக்கு வந்து டைம்ன்ற கான்செப்ட் கிடையாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அதிர்வலைகளில் ஒர்க் ஆகும். இப்போ வந்து உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல வந்து கைலாய மலையில் சிவன் உட்காந்துருக்காரு, பார்வதி பக்கத்தில் உட்காந்துருக்காங்க. சிவனுக்கு முதல்ல ஓம் நமச்சிவாயன்னு ஒரு குரலுக்கு உடனே எழுந்து கிளம்புறாரு. ஏன்னா ஒரு பக்தன் கூப்பிட்றான், ஏங்க முதல் வாய்ஸுக்கே எழுந்து ஓடுறீங்களேன்னு பார்வதி கேட்பான். இல்லை, எங்கிட்ட இந்த வாய்ஸ் வரோன்னா ஒரு 10,000 வருஷமாக தியானம் பண்ணிட்டு இருக்கணும். அது அந்த பல லோகங்களை தாண்டி எனக்கு காது கேட்குதுன்னா ஃபஸ்ட்டு டைம் கேட்கும்போதே அவன் ஒரு 10,000 வருஷம் தியானம் பண்ணிடணும். நான் இமீடியட்டாக போகணும், இதுக்கு மேலே நான் வெயிட் பண்ணவே கூடாது. இதே மாதிரி நேச்சரோட வைப்ரேஷன் இங்கேருந்து போகும்போது இப்போ நெகட்டிவ் வைப்ரேஷன் சொல்லி சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு இடத்துல இருக்கீங்க, உங்களுக்கு பிடிக்காதவங்க தான் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரியும் சம்திங் is wrong, ஏதோ தப்பாக இருக்குது. லேட்டாக நைட் வரும், ரோடில் 4 பேர் நிற்கிறான், பார்த்தோன்னா உங்களுக்கு ஏதோ ஒன்று சொல்லும், நிற்காத, கை நீட்டினா கூட ஹெல்ப் பண்ணாத போயிடு. லேடிஸ்க்கு இந்த உள்ளுணர்வு இன்னும் ஜாஸ்தின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு அதிர்வலைகள் எங்கேயோ போய் ஒரு தாக்கத்தை உருவாக்கி, எப்படி ஒரு வெப்பம் எக்ஸஸாக போகும்போது அந்த கிரியேட் ஆகி மழை பெய்யுமோ அதேமாதிரி நேச்சருக்கு ஒரு அவேக்கனிங் கால் வந்ததாக தாஜி சொல்லுவார். இப்போது உலகம் இருக்கக்கூடிய நிலைக்கு அந்த சிஸ்டம் இன்னைக்கு திரும்பி வேணும். இதே தான் வந்து ஆக்சுவலாக வந்து அர்ஜுனன் நேரடியாக கேட்குறான் இவரை கிருஷ்ணரை, கிருஷ்ணா நீ திரும்பி திரும்பி கதை விட்டுட்டே இருக்க, எனக்கு சொல்லு, ஒன்றை நோக்கி நான் வேகமாக வருவதற்கு எது சிறந்த வழின்னு உண்மையை சொல்லு. ஆக்சுவலாக வந்து 17 இல்லை 16 அத்தியாயத்தில் ஸ்லோகாஸில் இருக்குது. இருப்பதற்குள் என்னை அடைவதற்கு சிறந்த வழி ராஜயோகம்னு சொல்லி கிருஷ்ணர் அதில் சொல்கிறார். இந்த ராஜயோகத்தை தான் வந்து கொஞ்சம் மாடிஃபை பண்ணி இந்த காலகட்டத்திற்கு ஏற்றாற்போல் மாற்றி உலகத்துக்கு கொடுக்கணும்னு சொல்லி லாலாஜி மகாராஜ் வர்றார். Heartfulness நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா முதல்ல அவருடைய ஒரிஜினல் பேர் ராம்சந்தர்னு பேர், லாலாஜி மகாராஜன் அழைக்கப்பட்டவர். அவர் தான் அந்த மிஷனை முதல்ல கொண்டு Heartfulness அந்த இந்த விஷயங்களை உலகத்துக்கு சொல்லி தன்னுடைய டிசைபிள், அவர் பேர் ராம்சந்தர் அப்படின்னு சொல்லி பேர், பாபுஜி மகாராஜ்னு சொல்லி சொல்லுவாங்க. அவருக்கு அப்புறமா வந்தவர் சாரிஜி மகாராஜ், அவர் சென்னையை சார்ந்தவர். அதுக்கப்புறம் இப்போ நாலாவது இருக்கிறவர் தான் தாஜி இல்லை கமலேஷ் டி பட்டேல்னு சொல்லக்கூடிய குரு. இவர் அந்த இடத்த கொண்டு வந்து இந்த சிஸ்டம் இங்கே மெதுவாக முதல்ல கொண்டு வர்றார். உங்களுக்கு எப்பவுமே தெரியும், மாறுதல்லாம் நம்ம ஊரில் அவ்வளோ ஈஸியாலாம் எதையும் ஒத்துக்க மாட்டாங்க. அவர் முதல் முதல்ல பிறந்தது 1873 2 பிப்ரவரி ஃபத்தேகர் அப்படின்ற ஒரு ஊரில் உத்தரப்பிரதேசில் பிறக்கிறார். அதுக்கப்புறம் சிறு வயதிலே இந்த சிஸ்டம் அவருக்கு ஆட்டோமேட்டிக்காக அவரே செல்ஃப் டிஸ்கவரி மாதிரி பண்ணுறார். ஒரு கடவுளின் குழந்தை, கடவுளின் படைப்புன்னு சொல்லி சொல்லலாம். நேரடியாக இந்த விஷயங்கள் உள்ளே வாங்கிட்டு வந்தவர். அதை வாங்கிட்டு அவர் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா 100-200 பேருக்கு தான் இது போய் சேருது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 175 நாடுகள் மேலே இந்த பயிற்சி இருக்குது. இதை அவர் கொடுக்கும்பொழுது அவரால் ஈர்க்கப்பட்டு அவருடைய வாழ்க்கையில் அவர் மொத்தம் 7-8 தடவை பார்த்த பாபுஜி மகாராஜ்ன்றவர் இதை வந்து நெக்ஸ்ட் லெவலில் எடுத்துகிட்டு போகிறார். அவர் தான் அடுத்த குருவாக வராரு. அவர் இதை எடுத்துகிட்டு பல நாடுகள் 20-30 நாடுகள் எடுத்துகிட்டு போகிறாரு. இந்தியாவில் பல இடங்களில் ட்ராவல் பண்ணுறாரு. தன்னுடைய குருநாதரோட வார்த்தையை எடுத்துகிட்டு இந்த சிஸ்டமை பற்றி ஃபுல்லாக சொல்கிறார். எங்களுடைய சிஸ்டம் உங்களுக்கு Heartfulness பயிற்சி தெரியும். மொத்தமாக பேசிக்காக பார்த்தீங்கன்னா எப்படி உங்களுக்கு பித்த மதம் கபமோ இதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தியானம், சுத்திகரிப்பு, பிரார்த்தனை, 3 விஷயம், 3 லெக்ஸ் தான் இதுலேயும்.
இதை சார்ந்த பல விஷயங்கள் அப்புறம் வரும். அவர் இதை எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் சாரிஜி மகாராஜ் அவர் 1964ல் முதல் முறை பார்க்குறாரு. இந்த சிஸ்டம் வந்ததுக்கப்புறம் அவர் வந்து தாஜியை நெக்ஸ்ட்டு உள்ளே கொண்டாடுறாரு. தாஜிக்கு இது வரும்போது ஒரு விஷயம் அவருக்கு நல்லா தெரியுது. நான் என்னுடைய ஒரு சின்ன டைவர்ஷன் பார்த்தீங்கன்னா 1980s ஒரு புக்கு நான் ஒன்று படிச்சிருக்கேன். லேட் 80ஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். தி டான்சிங் ஊலி மாஸ்டர்ஸ்னு ஒரு புக்கு சொல்லுவாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, இன்னி வரைக்கும் உலகத்தில் சயின்ஸில் எல்லாருக்கும் புரியாத ஒரு சப்ஜெக்ட், நல்லா சயின்ஸ் படித்தவங்க பார்த்தா தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி. தியரிட்டிக்கலாக என்ன வேணால் பேசலாம், ப்ராக்டிக்கலாக அது புரியாது. அப்பேற்பட்ட ஒரு காம்ப்ளெக்ஸ் சப்ஜெக்ட். அதே மாதிரி ஈக்குவலி காம்ப்ளெக்ஸ் சப்ஜெக்ட்னு பார்த்தீங்கன்னா நியூட்டோனியன் ஃபிசிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு காம்ப்ளெக்ஸ் சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா குவான்டம் ஃபிசிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதை எல்லாத்தையும் புரிகிற மாதிரி ஹியூமன் எக்ஸாம்பிள்ஸ், ஒரு கதை மூலமாக, ஒரு லிஃப்ட் எக்ஸாம்பிள் மூலம் தியரி ஆஃப் ரிலேட்டிவ், இந்த மாதிரி புரிய வைக்கக்கூடிய ஒரு புத்தகம் தான் அந்த த டான்சிங் ஊலி மாஸ்டர்ஸ்ன்ற இந்த புக்கு. இதே மாதிரி ஆன்மீகத்தை எந்த அளவுக்கு சிம்பிளிஃபையாக எடுத்துன்னு போனால் மக்களுக்கு புரியுமோ. நம்ம ஒரு விஷயத்தை எப்போ ஒத்துக்க மாட்டோம்னா, ஒன்று எனக்கு அது பிடிக்கல, ரெண்டாவது ரொம்ப காம்ப்ளெக்ஸாக இருக்குது. ஐன்ஸ்டீனோட famous quotation, make things simpler. So இந்த மாதிரி கோட்பாடுகளை வச்சு தான் எங்களுடைய பல குருநாதர்கள் பல புத்தகங்கள் அந்த காலத்துலேருந்து எழுதிட்டு வராங்க. லாலாஜி மகாராஜ் ட்ரூத் எட்டர்னல் ஆரம்பித்து சாரிஜி மகாராஜுடைய பல புத்தகங்கள், பாபுஜி மகாராஜுடைய பல புத்தகங்கள், தாஜியோட இதற்கு முன்னாடி எழுதின 2-3 புத்தகங்கள், த ஹார்ட்ஃபுல்னெஸ் வேன்னு ஒரு புக்கு, த டிசைனிங் டெஸ்டினின்னு ஒரு புக்கு, விஸ்டம் பிரிட்ஜின்னு ஒன்று எழுதியிருக்காரு. இது மாதிரி பல புத்தகங்கள் அவரும் எழுதியிருக்காரு தன்னுடைய ஆன்மீக அனுபவங்கள் எல்லாம். இந்த ஸ்பிரிச்சுவல் அனாட்டமின்ற ஒரு புத்தகம் ரொம்ப சிம்பிளாக உங்களுடைய ஒரு ஆரோக்கியன்ற ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா, ஒரு டாக்டர், ஒரு நார்மல் மனிதன் சொந்தமாக புக் படித்து டாக்டராக மாறக்கூடிய, அதனால் உடனே சர்டிஃபிகேட்லாம் கொடுக்க போதில்லை. ஒரு டாக்டருடைய தொழில் என்னென்ன இருக்குன்றதை ரொம்ப சுலபமாக அவருக்கு புரியக்கூடிய விஷயங்கள். நீங்கள் அழகாக 7 சக்கரங்கள் பற்றி சொன்னீங்க, கோஷாஸ் பற்றி சொன்னீங்க, கோஷான ஷீத்துன்னு சொல்லுவாங்க, அந்த 5 ஷீத்து, இந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் சேர்ந்தது ஆன்மீகத்தில் இருக்குது. எப்படி வந்து என்னுடைய குறிக்கோளை உயரிய குறிக்கோளாக அவருடன் ஒன்றாகுவதாக ஒன்றே ஆகணும், அதுதான் என்னுடைய குறிக்கோள்ன்றதை புரிந்து எப்படி நான் ஒன்றாக போகிறேன், இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன், அவர் எங்கே இருக்கார், அவரை நோக்கி நான் போகக்கூடிய பாதை என்ன, இந்த பாதையில் வரக்கூடிய உதவிகள் என்னவாக இருக்கும், இந்த பாதையில் போகும்போது எனக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் என்னவாக இருக்கும், அந்த பிரச்சனைகள் நான் எப்படி ஓவர் கம் பண்ணணும், என்ன மாதிரி என்கிட்ட தன்மை மாற்றம் வேணும். இது வெறும் ஒரு பயணம் சார்ந்த விஷயம் மட்டும் இல்லை. அதே ஒரு மலையில் எல்லாரும் ஏறுவாங்க, எல்லாராலையும் ஒரே மாதிரி ஏற முடியாது. முன்னாடி ஒருத்தர் பார்த்தீங்கன்னா மலை ஏறுவதற்குன்னு பயிற்சி எடுத்துகிட்டு வருவார். முதல்ல ஒரு சின்ன ஒரு ஸ்மால் லெவல் ஒரு ஹில்லில் ஏறுவார், அப்புறம் அவர் அடுத்தது, அதுக்கப்புறம் அடுத்தது மூச்சு பயிற்சி எடுத்துப்பார், சாப்பாடு பழக்கங்கள் மாற்றிப்பார். அவருடைய உடல் வந்து அந்த குளிரோ இல்லை திடீர்னு அந்த இந்த ஒரு சீதோஷ நிலை மாறக்கூடிய விஷயங்களை தாங்கக்கூடிய நிலைமைக்கு தன்னுடைய உடலை கொண்டு வருவார்.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்படி உங்களுடைய மாற்றங்கள் அதே மாதிரி உங்களுடைய நடைமுறை வாழ்க்கை. எங்களுடைய ஆதிகுரு சொன்ன விஷயம், இந்த கடவுளை நோக்கி போகக்கூடிய விஷயமானது உன்னுடைய கிரகஸ்தாஸ்திரம்லேயே இருக்கணும். எப்போவாவது நீ குடும்பத்திலேருந்து பிரியினா மனுஷன் ஓடி போயிடுவான். இதுதான் அந்த காலத்தில் பெரியவர்கள் பண்ண தப்பு. ஒரிஜினல் ராஜயோகமாக இருக்கட்டும், ஒரிஜினல் கடவுளை தேடி போகிறவங்களா இருக்கட்டும், அவங்க என்ன பண்ணாங்கன்னா குடும்பத்தை கைட்டி விட்டு காட்டுக்கு போயிட்டாங்க. அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். பெண்கள் ரொம்ப கம்மி, அட்லீஸ்ட் எழுதப்பட்ட கதைகளில் பெண்கள் கம்மி, எல்லாமே ஆண்கள் தான். அது ராஜரிஷியான விஸ்வாமித்திரராக இருக்கட்டும், பிரம்ம ரிஷியான வியாசராக இருக்கட்டும், இல்லை அதற்கு மேலே இருக்கக்கூடிய வால்மீகி, இது மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. இவங்க எல்லாருமே வந்து குடும்பத்தை விட்டு போனவங்க, ராஜ்யத்தை துறந்து போனவங்க. சித்தார்த்தர் புத்தரா மாறாரும் குடும்பத்தை விட்டு போகிறார். இதே மாதிரி தான் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஒரு நல்ல விஷயம் ஒன்றா கெட்ட விஷயத்தை விட்டாகும், கெட்ட விஷயம் என்ன குடும்பம். இப்படி இல்லை. ஆக்சுவலாக வந்து கடவுள்ன்றவர் அன்பு சார்ந்தவர். உனக்கு அன்பு எங்கே வளரணும்? குடும்பத்தில் தான் வளரணும். ஒரு குடும்பத்தின் மேல் வெறுப்பை ஏற்படுத்தி அந்த குடும்பத்தின் மேலே நீ புறக்கணிச்சுட்டு எப்படி உன்னால் அன்பு சுரூபமாக மாற முடியும்? நீ உலகத்தில் பல சாமியார்கள், சோகால்ட் சாமியார், சோகால்ட் காட்மேன், நம்மளுடைய முட்டாள்தனத்தை அழகாக அவங்க யூஸ் பண்ணி அவங்கள சொல்லி தப்பு இல்லை. ஏமாறத்துக்கு 10 பேர் தான் ஏமாத்துறதுக்கு ஒருத்தன் வருவான். அது வந்து நேச்சுரல் பேலன்ஸ் மாதிரி. Wherever there is a vacuum, power will flow. Wherever there is a market gap, product will flowன்னு. ஒரு மார்க்கெட் கேப் இருக்குன்னா ப்ராடக்ட் வந்து தான் ஆகும். ஏமாறத்துக்கு 10 பேர் ரெடியாக இருக்கான்ப்பா. என்ன அது வந்து ஒரு கானாக இருக்கலாம், இல்லை ஒரு மணி லாண்ட்ரிங் ஸ்கீமாக இருக்கலாம், பான்சி ஸ்கீமாக இருக்கலாம், அவர் ஒரு கடவுளை காட்டக்கூடிய ஒரு வித்தகராக இருக்கலாம், கடவுளை காட்டுறேன்னு சொல்கிற வித்தகர். இது எல்லாத்தையும் மீறி எனக்கு சரியான பாதை எதுன்றது புரியுது.